ஆசாரக்கோவை ஆசிரியர் பெருவாயில் முள்ளியார். 1. ஆசார வித்து பற்றொடை வெண்பா. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொலோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. கருத்து: நன்றி மறவாமை, பொறுமை, இன்சொல், பிற உயிர்களைத் துன்புறுத்தாமை, கல்வி, ஒப்புரவு அறிதல், அறிவுடைமை, நல்ல இயல்புள்ளவர்கள் நட்பு இவை எட்டும் அறிஞர்களால் சொல்லப்பட்ட ஒழுக்கங்களாகும். 2. ஒழுக்கம் தவறாதவர் அடையும் நன்மைகள். இன்னிசை வெண்பா. பிறப்பு நெடுவாழ்க்கை செல்வம் வனப்பு நிலக்கிழமை மீக்கூற்றம் கல்வி நோயின்மை இலக்கணத்தால் இவ்வெட்டும் எய்தும்ப என்றும் ஒழுக்கம் பிழையாதவர். கருத்து: நற்குடிப் பிறப்பு, நீண்ட வாழ்நாள், செல்வம், அழகுடைமை, நிலத்திற்கு உரிமை, சொல் மேன்மை, படிப்பு, பிணி இல்லாமை இவை எட்டையும் ஒழுக்கம் தவறாதவர்கள் அடைவர். 3. தக்கினை முதலியவை மேற்கொள்ளல். இன்னிசை சிந்தியல் வெண்பா. தக்கினை வேள்வி தவம் கல்வி இந்நான்கும் முப்பால் ஒழுக்கினால் காத்துய்க்க பொய்காக்கால் எப்பாலும் ஆகாக் கெடும். கருத்து: ஆசிரியர்களுக்குத் தட்சணை கொடுத்தலும் யாகம் பண்ணுதலும் தவம் செய்தலும் கல்வியும் இந்நான்கினையும் காத்து வாழ வேண்டும். இல்லையென்றால் எந்த உலகத்திலும் பயன் இல்லை. 4. முந்தையோர் கண்ட நெறி. இன்னிசை வெண்பா. வைகறை யாமம் துயிலெழுத்து தான் செய்யும் நல்லறமும் உண்பொருளும் சிந்தித்து வாய்வதில் தந்தையும் தாயும் தொழுதெழுக என்பதே முந்தையோர் கண்ட முறை. கருத்து: விடியற்காலையில் விழித்தெழுந்து மறுநாள் செய்ய வேண்டிய அறச் செயல்களையும் வருவாய்க்கான செயல்களையும் சிந்தித்துத் தாயையும் தந்தையையும் தொழுது ஒரு செயலைச் செய்ய அறிவுடையோர் சொல்லிய முறையாகும். 5. எச்சிலுடன் தீண்டத் தகாதவை. இன்னிசை சிந்தியல் வெண்பா. எச்சிலார் தீண்டார் பசு பார்ப்பார் தீத்தேவர் உச்சந் தலையோடு இவையென்ப யாவரும் திட்பட்டால் தீண்டாப் பொருள்.
கருத்து பார்ப்பார் தீ தேவர் உச்சந்தலை ஆகியவற்றை எச்சிலுடையார் எவரும் தீண்டார்.